பிள்ளைங்களே நீங்கள் தவறுக்கு முன் உதாரணமா இல்லை நீதிக்கு முன் உதாரணமா இருங்கள் நிறைய பேர் அவர் பண்ணார் என்னன்னா நான் பண்ண நீங்கள் நீதிக்கு முன் உதாரணமா இருங்கள் அந்த வசனம் சொல்லுகிறது அப்படி செஞ்சீங்கன்னா ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தொன்பது வேதம் சொல்கிறது நீங்கள் தேவனால் பிறந்தவன் என்று உலகம் சொல்லும் அந்த வார்த்தை அவர் நீதி உள்ளதா இருக்கிறார் பத்தி நீதி செய்கிற நீங்களும் அவரால் நீ அப்படியே வாழும் போது அறியும் அறியும் சொந்தங்கள் அறியும் பட்டணங்கள் அறியும் கிராமங்கள் அறியும் அவர்கள் அதை அறிந்திருப்பார் விளம்பரம் தேவையில்லை நான் இப்படி வாழ்ந்தேன் இப்படி இருந்தேன் ஒரு விளம்பரங்களே இல்லை விளம்பரங்கள் இல்லாமல் நீதிம வாழ முடியும் அந்த வசதி படிக்கிறேன் நீதியை செய்கிற எவனும் அவரில் பிறந்தவன் என்று உலகம் அறிந்து கொள்ளும் அவரால் பிறந்தவன் அவரில் பிறந்தவன் இத்தனை மேன்மையான ஒரு வாழ்க்கை அன்பான தேவ பிள்ளையே எனவேதான் இன்னைக்கு நம்ம நம்முடைய வாழ்க்கை அனைவர் அதை விட்டு தூரம் தூரம் வந்துட்டோம் இது ஒத்து வராது இதுக்கு சாத்தியமே இல்லை வாய்ப்பே இல்லை என்னவன் வாய்ப்பு இல்லை என்றால் சொல்லியிருக்க மாட்டார் வாய்ப்பு இருக்கிறது அது அதை முடியும் எனவேதான் திருமண சொல்கிறது அதாவது அதாவது அதை விட்டு விலகாதிருங்கள் வாழ்க்கையை விட்டு இந்த வார்த்தை படிக்கிறேன் ரோமர் எட்டு நாலு நடவாமல் மாவுசுபடி நடவாமல் அடுத்து ஆவியின் எனவே எனவேதான் அதை குறித்த ஒரு வாஞ்சை அது குறித்த ஒரு விருப்பம் சொல்லி சொல்றாரு கவனிங்க ஒரு தாகம் பத்து ஐந்து ஆறு நீதியன் மேல் பாசி தாகம் ஐ வாண்ட் ரைச்செஸ்ட் லைஃப் முடியும் முடிய முடியாது என்பது ஒன்றுமே இல்லை என்னை கேட்டுக்கொண்டு அன்பா தேவை பிள்ளையிலே நிகழந்த துறை இருக்கலாம் காவல்துறை இருக்கலாம் மின்சாரத்துறையில் இருக்கலாம் ஒருவேளை வேளை வாகனத்துறையில் இருக்கலாம் எந்த துறையில் இருந்தாலும் யூ கேன் லீவ் ஏ ரைச்செஸ்ட் லைஃப் வேணும் சொல்லுகிறது நீதிய மேல் அந்த அந்த ஆங்கிலத்துல சொல்லப்பட்ட வார்த்தை ஹாங்க அந்த பசி அந்த தேடுதல் அது இருக்குமானால் அன்பான பிள்ளைகளே அவர் வசனம் செலுத்த உங்கள் வாழ்க்கையில தேவன் திருப்தியான வாழ்க்கையை தருவார் எனவேதான் வார்த்தை முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவர் நேதியையும் நீதியையும் இன்னைக்கு அந்த ராஜ்யத்தை தேடுவதில்லை தேவன் நீதி தேடுறதில்லை அவரை தேடுவதில்லை அவரால் கிடைக்கும் நன்மைகளை தேடுகிறோம் you know the giving but we don't